திருநெல்வேலியில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்மன் திருக்கோவில் ஆனி பெருந்திருவிழா நடைபெற்றது. அதில் முதல் நாள் நிகழ்ச்சியாக திருமதி vasuki manoharan அவர்களின் பக்தி சொற்பொழிவு இனிமையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் மயூரி டிவி மற்றும் mayilosai குழுமத்தினர் திருமதி வாசுகி மனோகர் அவர்களின் ஆன்மீக அமுதம் என்ற யூடியூப் சேனல் வளர்ச்சி அடைவதற்கு உதவியாக இருந்தனர் என நன்றி தெரிவித்தார்.
அதை போல எங்கள் அன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய அன்பு சகோதரர் திரு ஆறுமுக நயினார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. காரணம், என்னுடைய யூடியூப் சேனல் இன்றைக்கு vasuki manoharan என்கின்ற யூடியூப் சேனலுக்கு பிள்ளையார் சுழி அவர் தான் போட்டார். அதனால் அவரை நாம் என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. ஆறுமுக நயினார் அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை பாராட்டி என்னுடைய வணக்கத்தை சொல்லி, இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு தலைப்பிலே முதல் நாள் நிகழ்வு கரையிலா கருணை மா கடலே என்று ஒரு தலைப்பை தேர்வு செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
மரியாதையின் நிமித்தமாக மயூரி டிவி திரு ஆறுமுக நயினார் திருமதி vasuki manoharan அவர்களுக்கு ஷால்வை அணிவித்தார்.